ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் வெளிப்படுத்தல் 22:12. அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜான், சாம் இரண்டு பேருமே நல்ல ஒரு தோழர்கள். ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இது நாள் வரைக்கும் வந்ததே கிடையாது. சின்ன குழந்தைங்கள்லேருந்தே ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறதுனால எல்லாமே அவங்க ஒன்று போல் செய்கிறது வழக்கமாக இருந்தது. ஆனால் ஜானுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறுதலாக இருந்தது. என்ன அப்படின்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தரோடு நடக்கிறதுல ஜான் ரொம்பவே வாஞ்சையாக இருந்தான். ஆனால் சாம்க்கு அந்த மாதிரியான ஒரு சிந்தனை கிடையாது. இதனால் ஜானுக்கும் சாமுக்கும் இதை குறித்து வாக்குவாதங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் அதை பற்றி பேசிக்கிடவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் வாலிப வயதாக வந்தாங்க. ரெண்டு பேருக்கும் அழகான வேலையும் கிடச்சிச்சு. ஒரே கம்பெனியில் வேலை கிடச்சது. ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். அழகாக ஒன்று போல் போயிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கை நிறைய சம்பளமும் வர ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி கர்த்தர் நல்ல விதமாக ஏற்ற துணைகளை கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் அற்புதமாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. குடும்பம் குடும்பமாக கர்த்தரை ஆராதிக்கணும் அப்படின்னு ஜான் யோசிச்சு தான் குடும்பத்தை அழகாக ஆலயத்தை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் சாம் அந்த சமயத்தில் தான் தேட்டருக்கும் பார்க்குக்கும் பீச்சுக்கும் பிள்ளைகளை அழைச்சிட்டு போயிட்டு இருந்தா. அப்போதான் சாம் கிட்ட ஜான் சொன்னா, இங்கே பாருடா, நீ இந்த ஆலயத்தை மட்டும் கட் பண்ணாதேன். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே தானே சேவிப்போன்னு சொல்லியிருக்காங்க, நீ ஏன்டா இப்படி பண்ணுறன்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னான். அப்போ சாம் சொன்னா, என்னடா இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ இந்த வார்த்தைகள்லாம் சொல்கிறேன்னு சொன்னதும், இல்லைடா, உன்னோட மனைவி என் மனைவி கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்களுடைய கணவர் நல்ல விதமாக வாரம் வாரம் சர்ச்சு கூட்டு போகிறாங்க, மாத பிறப்பான அழகா ஆலயத்துக்கு குடும்பமாக போய் நல்ல ஸ்தோத்திர காணிக்க வச்சு ஜெபம் பண்ணிட்டு வரீங்க, உங்களுக்கு அந்த மாதம் ரொம்ப பிரயோஜனமாக சந்தோஷத்தை கொடுக்கு. ஆனால் அந்த நாட்கள் இல்லை எங்களுக்கு சந்தோஷமும் இல்லை நிம்மதியும் இல்லை. நாங்கள் எங்கேயோ சுற்றுறோம், வெளியில் போகிறோம், நல்லா தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்குள்ள ஏதோ ஒரு சந்தோஷ குறைச்சல் காணப்படுதுப்பான்னு சொல்லி ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்கன்னு என் மனைவி என்கிட்ட சொன்னாங்கன்னு சொன்னதும் சாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டான். என்னடா இது, என் மனைவி என்கிட்டயே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவி கிட்ட சாம் கேட்டான், உனக்கு மனசுக்குள்ள எதுவும் வேதனை இருக்கான்னு கேட்டதும் சாம் கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம அவங்க திணறினாங்க.
அப்போ ஒரே ஒரு வார்த்தை சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல. ஆனால் ஆள் பார்த்து கூலி கொடுக்குறவங்க மனுஷங்க தான். உங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்காங்க, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நாம் நல்ல விதமாக ஆடிக்கொண்டிருக்கோமா? இந்த ஆடி ஆட்டத்திற்கு கூலி கொடுப்பவர் இறைவன் தானே. அவரை நாம் ஒரு நாள் கூட ஆராதிக்கலையே. ஆலயத்துக்கு நம்ம எப்போ போகிறோம்? ஏதோ ஒரு பண்டிகை கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கக்கூடாதுல்ல. கிறிஸ்துமஸ், நியூ இயரு, இந்த மாதிரி ஈஸ்டரு, இதுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தா எல்லாரும் நம்மளை பார்த்து பண்டிகை கிறிஸ்தவர்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி இயேசுவும் நம்மளை புறக்கணிச்சிட்டாங்கன்னா நம்ம சந்தோஷமாக இருக்கோம், நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருக்கோம், பிள்ளைகளை கூட்டிகிட்டு ஜாலியாக வெளியில் சுற்றுறோம். ஆனால் அது ஏன் அந்த 6 நாட்களுக்குள்ளே என்னன்னாலும் பண்ணிக்கலாமே. அந்த 7வது நாளை அவருடைய சமூகத்துக்குள்ளே பிள்ளைகளை நம்ம அழைச்சிட்டு போகும்போது பிள்ளைகள் பரிசுத்தமாக்கப்படுவாங்க. எனக்கும் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே நிம்மதியாக கர்த்தருடைய உலாவுதல்னால நான் நிம்மதியாக இருப்பேனே அப்படின்னு சொன்னதும் சாம் ரொம்பவே அதிர்ச்சியானா. ஏன் இதை குறித்து என்கிட்ட ஒரு நாள் கூட பேசலைன்னு சொன்னதும் சாம் கிட்ட அவங்க மனைவி திரும்ப சொன்னாங்க, ஒருவேளை நான் உங்கள்கிட்ட அப்படி சொல்லியிருந்தா உங்கள் மனசு கஷ்டப்பட்டிருக்கோம், இல்லைன்னா நம்மளுக்குள்ளே எதுவும் வாக்குவாதம் வந்துருமோன்னு பயந்து போய் தான் உங்களுக்கு ஏற்றாற் போலவே இத்தனை காலமாக நான் நடந்து வந்தேன். ஆனால் தனியாக இருக்கும்போது என்னுடைய மனது அவ்வளோ பாதிக்குது, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா என்னுடைய ஃபேமிலி எல்லோரும் நாங்கள் ஆலயத்துக்கு போகிறத தவறாமல் செய்து கொண்டிருந்தோம். முதல் நாள் அந்த மாத பிறப்பை நாங்கள் ஆலயத்தில் போய் தான் கொண்டாடி அந்த மாதம் ஃபுல்லாக வருகிற வருமானத்தில் அவருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை நாங்கள் கொடுத்துட்டு வருவோம். அது தசம பாகம் காணிக்கைன்னு சொல்லுவோம். இதெல்லாம் நாங்கள் செய்யும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இப்போது சந்தோஷம் இல்லாத மாதிரி இருக்குன்னு சொன்னதும் சாமோட கண்ணிலையும் கண்ணிலேருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. சரி, இனிமேல் நாம் ஆலயத்துக்கு செல்லலாம், நல்ல விதமாக வாழலான்னு சொல்லி மனம் மாறினார். இதை பார்த்து அவங்க மனைவி, அவங்களுடைய ஃப்ரெண்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஜானும் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்தா. சாம், நீயும் இதே மாதிரி இருக்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு கர்த்தருக்கு நன்றி சொன்னான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் நம்மளை பார்த்து கூலி கொடுக்குறாங்க மனிதர்கள். ஆனால் நாம் ஆடுற ஒவ்வொரு ஆட்டத்திற்கும் கூலி கொடுக்குறவர் இறைவன் தான். அந்த இறைவனை நாம் எப்படி சேவித்து கொள்கிறோம், நாம் என்னெல்லாம் இந்த உலகத்தில் செய்து கொண்டிருக்கிறோம், எல்லாவற்றையும் லைவாக ஒரு கேமரா மூலமாக நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். நாம் அதை மனதார அனுமதித்தாலும் சரி அனுமதிக்காவிட்டாலும் சரி, கண்டிப்பாக அவர் ஒவ்வொரு நாளும் நம்ம எங்கே இருந்தாலும் அவர் கண்ணோக்கி பார்த்து கொண்டே தான் இருக்கிறாரு. நம்ம அதை மனதில் வைத்துக்கொள்வோம். அவர் அளிக்கிற பலன் அவரோடு கூட வரும். அந்த நாட்களில் நம்ம வெட்கமாக இருக்காதபடிக்கு நாம் நம்மளுடைய ஜீவனை ஆத்துமாவை காத்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.